ஹாய்மா.
ஹலோ.
என்ன பண்றீங்க?
Just working.
மா, எனக்கு ஒரு டவுட்.
Yes.
Brown சுகருக்கும் ஒயிட் சுகருக்கும் என்ன டிஃபரன்ஸ்? Brown sugar use பண்ணலாமா, white sugar use பண்ணலாமா? ஆஸ் அ டாக்டரேட்டா உங்களோட ஒப்பீனியன் என்ன?
Sure, I'll clarify all your doubts. Give me a minute.
Okay.
So நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, white sugar சாப்பிட்டா blood sugar level அதிகமாகும், ஆனால் brown sugar சாப்பிட்டா blood sugar level அதிகமாகாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது கிடையவே கிடையாது. அது ஒரு மித். ஸோ ஒயிட் சுகரும் brown சுகரும் ஆல்மோஸ்ட் சிமிலர் தான். ரெண்டுத்தோட கிளைசிமிக் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிமிலர் 60 தான். ஸோ வாங்க இப்போ என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற இந்த brown சுகரோட GI value, அதாவது கிளைசிமிக் இண்டெக்ஸ் வேல்யூ 65. ஸோ நம்ம கிச்சனில் பெருசாக யூஸ் பண்ணாத ஒயிட் சுகரோட கிளைசிமிக் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா 65 தான். அதாவது ரெண்டு சுகர்லேயும் பெருசாக எந்த வித்தியாசமும் கிடையாது. ஸோ நீங்கள் brown sugar சாப்பிட்டாலும் உங்களோட குளுக்கோஸ் லெவல் ஹை ஆகும், அண்ட் நீங்கள் white sugar சாப்பிட்டாலும் உங்களோட குளுக்கோஸ் லெவல் ஹை ஆகும். ஸோ ரெண்டுத்துக்கும் பெருசாக எனர்ஜி வைஸ் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது, நான் brown sugar தான் சாப்பிட்றேன், white sugar சாப்பிட்றதே கிடையாது, ஆனாலும் என்னோட சுகர் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் white sugar சாப்பிட்டாலும் சரி, brown sugar சாப்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக உங்களோட சுகர் லெவல் ஷூட்டப் ஆகும். ஸோ white sugar பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100% சுக்ரோஸ், அண்ட் brown சுகரில் பார்த்தீங்கன்னா 90% ஆஃப் சுக்ரோஸ் இருக்குது. அண்ட் ரிமைனிங் 10% வந்து நம்ம பாடிக்கு தேவையான எசென்ஷியல் மினரல்ஸ், விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா basic difference between white sugar and brown sugar. So நம்மளோட brown sugar வெள்ளைப்பாகுலேருந்து நமக்கு டைரெக்டாக கிடைக்கிறதுனால அதில் இருக்கிற நேச்சுரல் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் அதில் ரீட்டைன் ஆயிருக்கும்.
So white sugar and brown sugar ரெண்டுத்தோட GI வேல்யூவும் 60 to 65 இருக்கிறதுனால உங்களுக்கு blood glucose லெவலில் பெருசாக எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஸோ நீங்கள் white sugar or brown sugar எது சாப்பிட்டாலும் அதில் இருக்கிற சுக்ரோஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட உமிழ்நீர் மற்றும் சிறுகுடலில் இருக்கிற சில என்சைம்ஸ்னால குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த குளுக்கோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் அப்சார்ப் ஆகி நம்மளுடைய உள்ளுறுப்புகளும் தசைகளும் வேலை செய்கிறதுக்காக எனர்ஜிக்காக யூஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரக்டோஸ். ஃப்ரக்டோஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவர் அண்ட் இன்டெஸ்டைனால் மெட்டபலைஸ் ஆகி கிட்னி வழியாக வெளியேற்றப்படும். ஸோ இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரெண்டுமே ஆல்மோஸ்ட் சிமிலர் எஃபெக்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது, ஆனால் ஏன் நம்ம ஒயிட் சுகரை வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ ஜென்ரலி பார்த்தீங்கன்னா இந்த brown சுகரை ஒயிட் சுகராக கன்வெர்ட் பண்ணுற ப்ராசஸ் வந்து ரிஃபைனிங் அண்ட் ப்ளீச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த brown sugar அதோட கலரை இழந்து ஒயிட் கலராக மாறுறதுக்கு ஒரு சில கெமிக்கல்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணணும்.
ஸோ என்னென்ன கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி ப்ரௌன் சுகரை ஒயிட் சுகராக கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sulphur dioxide, calcium oxide and calcium hydroxide. So இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா சல்ஃபர் டை ஆக்சைடு. ஸோ இந்த சல்ஃபர் டை ஆக்சைடோட maximum permissible limit international standard எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 ppm. அதாவது நம்மளோட ஒயிட் சுகரில் இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு எவ்வளோ மேக்ஸிமம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ppm. ppm is parts per million. ஆனால் நம்மளோட இந்தியாவில் 20 to 70 ppm வரைக்கும் அலவுட். ஸோ அதர் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் 10 ppm அளவு தான் சல்ஃபர் டை ஆக்சைடு ஒயிட் சுகரில் இருக்கலாம். ஆனால் நம்ம கண்ட்ரியில் 20 to 70 ppm வரைக்கும் இருக்கலாம். இது எதனால்? ஸோ ஆஸ் அன் இந்தியனை நாம் ஒரு ஒருத்தரும் யோசிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இது. ஸோ சல்ஃபர் டை ஆக்சைடு பார்த்தீங்கன்னா மனித இனத்திற்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்துது. So sulphur dioxide related scientific papers எல்லாத்தையும் நான் இங்கே டேக் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் செப்பரேட்டாக கூகுளில் டைப் பண்ணி இதை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒயிட் சுகரை நம்ம சாப்பிட்றதுனால மெட்டபாலிக் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு தரப்பட்ட வியாதிகள், type 2 diabetes, obesity, blood pressure, நம்மளோட கிட்னி பாதிப்படையும், நம்மளோட லிவர் பாதிப்படையும். ஸோ நான் இனிஷியலி சொன்ன மாதிரி சுக்ரோஸ் வந்து குளுக்கோஸாகவும் ஃப்ரக்டோஸாகவும் கன்வெர்ட் ஆகி இந்த குளுக்கோஸும் ஃப்ரக்டோஸும் அதிக அளவு நம்ம பாடியில் இருக்கும்போது நம்மளோட internal organs, especially liver and kidney அதிக அளவு பாதிப்படையுது. ஸோ அது மட்டுமல்லாமல் இந்த ஒயிட் சுகரை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறப்ப நம்மளுடைய மூளையோட செயல்திறனும் குறையுது அப்படின்னு நிறைய ரிசர்ச்சில் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய one of the major health issues infertility issue, அதாவது குழந்தையின்மை. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக டெவலப் ஆகிட்டு வருது. ஸோ ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா எக் ப்ரொடக்ஷன், அதாவது கருமுட்டை உருவாவதை தடுக்குது அப்படின்னும், மேல்ஸில் சிமென் குவாலிட்டி, அதாவது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய one of the major problems என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா sperm count. So low sperm count இருக்கிறது தான். ஸோ இந்த வெள்ளை சக்கரை பார்த்தீங்கன்னா மேலோட ஸ்பெர்ம் கவுண்ட்டையும் பாதிக்கும் அப்படின்னும் நிறைய சயின்டிஃபிக் பேப்பர்ஸில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Last but not least, so நீங்கள் அதிக அளவு சுகர் சாப்பிடும் பொழுது கோலன் கேன்சர் மட்டும் அல்லாமல் எல்லா டைப்ஸ் ஆஃப் கேன்சரும் வரதுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் சுகர் நிறைய சாப்பிட்றது வந்து உங்கள் உடம்புல உரம் போட்டு கேன்சர் செல்ஸை வளர்க்குறதுக்கு சமம்.
Oh no, white sugar இவ்வளோ டேஞ்சரஸா? brown sugar white sugar ரெண்டுமே சாப்பிட்டாலும் நமக்கு இவ்வளோ டேஞ்சரஸா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அந்த மாதிரி எந்த சுகர் சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு டேஞ்சரஸ் தான். அதுலேயும் white sugar ரொம்ப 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 டேஞ்சரஸ்ங்க. So say no to white sugar.
Say no to white sugar.
உங்களுக்கு இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினச்சிக்கிறேன். அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. Bye, meet you in next informative video.